கடகராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடந்த 2.5 வருடங்களாக உங்களை ஆட்டி படைத்த அஷ்டம சனி விலகிவிட்டது. அப்போ அஷ்டம சனி விலகிவிட்டாலே உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். ஸோ கடந்த சில வருடங்களாகவே மனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தவர்கள் மனம் நன்றாக இல்லை, மனதில் தொய்வு, ஹெல்த்தில் சில பிரச்சனைகள், தொழில் ரீதியாக சில பிரச்சனைகள், போட்டி, பொறாமை, கடன், இந்த மாதிரியாக குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, இப்படி சிக்கி தவித்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டம், அதாவது இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய தன்மை. இதுவரை இருட்டில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வந்து விட்டீர்கள். அப்போ என்ன, பாக்கியஸ்தானத்தில் 5 கிரகங்கள் அமர்ந்து கொண்டு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. தைரியம், வீரியம் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை, வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய